ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம் தெய்வத்தின் குரல் முதல் பாகம் தலைப்பு மூர்த்திகள் அவதார புருஷர்கள் அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ஐந்து சிறுவர் இருவரின் சிறப்பு வாக்கு பரமேஸ்வரனுக்கு எத்தனையோ நாமங்கள் இருக்கின்றன மகாவிஷ்ணுவுக்கு எத்தனையோ நாமங்கள் இருக்கின்றன இருந்தாலும் ஒரு சத்சங்கத்தின் காரியங்களை முடிக்கும்போது நம்ம பார்வதி பதையே என்று ஒருவர் சொன்னவுடன் எல்லோரும் ஹரஹர மகாதேவ என்ற நாமத்தையே கோஷம் செய்கிறோம் அல்லது முடிவாக ஒருத்தர் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்கிறார் உடனே எல்லோரும் கோவிந்தா கோவிந்தா என்கிறோம் அல்லது கோபிகா ஜீவன ஸ்மரணம் என்று ஒருவர் சொன்னால் அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்ற பெயரை சொல்லியே கோஷிக்கிறோம் பார்வதி பதிக்கு சிவன் ருத்ரன் நடராஜன் என்று எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் கூட்டமாக கோஷம் செய்யும் போது ஹர நாமமே முன்னால் நிற்கிறது அப்படியே திருமாலுக்கு நாராயணன் மகாவிஷ்ணு ஸ்ரீனிவாசன் என்றெல்லாம் பல நாமங்கள் இருந்த போதிலும் பக்த கோட்டிகள் சேர்ந்து முழங்குவது கோவிந்தா என்ற பெயராகவே இருக்கிறது இந்த இரண்டு நாமங்களுக்கு மட்டும் இப்படி என்ன விசேஷம் முக்கியமாக ஏராளமான ஜனங்கள் ஒன்று சேர்ந்து இந்த இரு பெயர்களை முழங்குமாறு இவற்றுக்கு என்ன சிறப்பு என்று யோசனை செய்து பார்த்தேன் குழந்தையின் வாக்குக்கு விசேஷம் உண்டு கள்ளம் கப்படமில்லாத ஒரு குழந்தை சொல்வது மகான்களின் வாக்குக்கு சமதையானது எல்லா குழந்தைகளின் வாக்குக்கும் விசேஷம் உண்டு என்றால் தெய்வ குழந்தைகளாக அவதார குழந்தைகளாக உள்ளவற்றின் வாக்கு அதி விசேஷமானதல்லவா ஹர நாமமும் கோவிந்த நாமமும் இரண்டு அவதார குழந்தைகளின் வாக்கில் விசேஷமாக வந்த பெயர்கள் இந்த பெயர்கள் எல்லோரிடமும் தழைத்தோங்க வேண்டும் என்று அந்த குழந்தைகள் ஆக்ஞை போட்டன அதனால்தான் பரமேஸ்வரனின் பல நாமங்களில் ஹரநாமமும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பல நாமங்களில் கோவிந்த நாமமுமே ஜனசமூகத்தின் கோஷ்டி கோஷத்துக்கு உரியனவாயின என்று கண்டுபிடித்தேன் அந்த இரு தெய்வ குழந்தைகள் யார் ஒருவர் திருஞான சம்பந்தர் அம்பாளின் க்ஷீரத்தை அருந்தியதால் முருகனாகவே போற்றப்படுபவர் மதுரையில் அவரோடு வாதிட்ட சமணர்கள் புனல்வாதமும் வாதமும் செய்ய வேண்டும் என்றனர் அதாவது இரு கட்சிக்காரர்களும் தங்கள் கொள்கைகளை ஓலையில் எழுதி வெள்ளத்தில் விட வேண்டும் பிரவாகத்தை எதிர்த்து கொண்டு எவரது ஏடு வருகிறதோ அவரது கொள்கைக்கே வெற்றி என்பது புனல்வாதம் இதேபோல் அவரவரது சித்தாந்தத்தை எழுதிய ஓலையை நெருப்பிலே போட்டால் எது எரியாமல் இருக்கிறதோ அதற்கே வெற்றி என்று கொள்வது கனல்வாதம் மதுரையில் சம்பந்தரும் சமணரும் புனல்வாதம் கனல்வாதம் செய்ததில் சமணரின் ஏடுகள் ஆற்றோடு போயின நெருப்பில் எரிந்தன திருஞான சம்பந்தரின் ஓலை பிரவாகத்தை எதிர்த்து வந்தது தீயிலும் எரியாமல் இருந்தது பிரவாகத்திலே போட்ட ஓலையில் மூர்த்தி சுவாமிகள் என்ன எழுதினார் முடிவாக சைவத்தை நிலைநாட்ட நடந்த இறுதி பரீட்சை புனர்வாதம்தான் இந்த ஜெயத்தை வாங்கி தந்த ஓலையில் சம்பந்தர் என்ன எழுதினார் வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே இதில் வையகம் துயர் தீர்க்கவே என்று உலகமெல்லாம் க்ஷேமமாக இருக்க வேண்டும் சர்வஜனோ சுக்கினோ பவந்து என்ற தத்துவத்தை சொல்கிறார் உலகில் உள்ள ஜீவராசிகள் யாவரும் சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்பவர் வாழ்க அந்தன்னர் ஆனினம் என்று தனியாக பிராமணர்களையும் பசுக்களையும் சொல்கிறாரே அவை வையகத்தில் சேரவில்லையா அல்லது சுவாமிகளுக்கு பக்ஷபாதமா என்று கேட்கலாம் இந்த இரு உயிரினங்களுக்கு நடுவில் அவர் வானவர் என்கிறார் வானவருக்கான காரியம் யாகம் வானவர்களை யாகத்தினால் திருப்திப்படுத்தினால் மேற்படி பாட்டின் இரண்டாம் வரியில் சொன்ன தன்புணல் வீழ்கிறது லோகமனைத்தின் க்ஷேமத்துக்காக மழை பெய்ய வேண்டுமென்றால் இதற்கு தேவர்களை பிரீத்தி செய்ய வேண்டும் இப்படி க்ஷேமத்திற்காக தேவதைகளை பிரீத்தி செய்யவே யாகங்கள் யஜ்ஞங்கள் இருக்கின்றன யாகம் செய்கிற கடமையை பெற்றவன் பிராமணன் யாகத்தில் ஆகுதி செய்ய அத்தியாவசியமான நெய் பால் மற்றும் அதில் பிரயோஜனமாகும் எரிமுட்டை முதலியன ஆவினத்திடமிருந்தே வருகின்றன வைதிக யாகங்களில் நம்பிக்கையற்ற சமணரை ஆட்சேபித்த சம்பந்தர் யாகத்தையே முக்கியமாக கருதி அதில் சம்பந்தப்பட்டிருப்பதால் தான் அந்தணரையும் ஆவினத்தையும் தனிப்பட வாழ்த்துகிறார் யாகம் செய்து மழை பெய்து சுபிக்ஷமாயுள்ள பூமியில் தர்மத்தை வளர்த்து அதர்மக்காரர்களை அடக்குவதற்காக வேந்தனை வாழ்த்துகிறார் இப்படிப்பட்ட தர்ம ராஜ்யத்தில் எங்கு பார்த்தாலும் அரண் நாமமே சூழ்க என்றார் ஹரன் என்பதுதான் தமிழில் அரண் என்றாகிறது ஹர ஹர என்று எங்கு பார்த்தாலும் ஜனங்கள் கோஷிக்க வேண்டும் என்று அந்த தெய்வ குழந்தை போட்ட ஆக்யா விசேஷத்தால் தான் இன்றளவும் நாம் பார்வதி பதையே என்று ஒருவர் சொன்னால் நாம் அத்தனை பேரும் ஹர ஹர மகாதேவா என்கிறோம் அரோஹரா அண்ணாமலைக்கு அரோஹரா என்றெல்லாம் அத்தனை பேரும் சேர்ந்து சொல்கிறோம் முருகனுக்கு காவடி எடுத்து கோஷம் போட்டாலும் இந்த அரோஹரா தான் தண்டாயுத பாணிக்கு அரோஹரா என்கிறோம் கோவிந்த நாமத்தை சொன்ன தெய்வ நம் பகவத் பகவத் பாதர்களாகிய ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியர்களே எட்டு வயது குழந்தையாக இருந்தபோதே போதே கோவிந்த பகவத்பாதர் என்ற மகானிடம் சந்யாசம் வாங்கிக் கொண்ட ஸ்ரீ ஆச்சாரியாளுக்கு கோவிந்த நாமத்திலே விசேஷமான பற்று தம் குரு கீதாச்சாரியனான ஜகத்குரு கிருஷ்ணன் இருவருக்கும் கோவிந்த என்ற பெயர் பொதுவாக இருந்ததால் நம் ஆச்சாரியாளுக்கு இந்த நாமத்தில் அலாதி அபிமானம் ஏற்பட்டார் போலிருக்கிறது அவர் காசியில் சஞ்சாரம் செய்து கொண்டு வரும்போது வயோதிக தசை வந்தும் பகவானை தேடாமல் இலக்கணத்தை உருவேற்றிக் கொண்டிருந்த ஒரு பண்டிதரை பார்த்ததும் பாலசங்கரருக்கு மனம் உருகியது இந்த வியாக்கரண சூத்திரம் மரணம் வந்த சமயத்தில் காப்பாற்றுமா அப்போது வாக்கிலும் மனசிலும் கோவிந்த நாமம் இருந்தாலே அல்லவா சம்சாரத்தில் இருந்து விடுபடலாம் என்று பண்டிதருக்கு உபதேசித்தார் அந்த ஒரு பண்டிதரை முன்னிலைப்படுத்தி உலகத்தை எல்லாம் பார்த்து பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் என்று பாடினார் ஸ்ரீ சங்கர பாதாள் பரமேஸ்வர அவதாரமான அந்த குழந்தையின் கட்டளைப்படிதான் இப்போது நாம் கோவிந்தா கோவிந்தா என்று கூட்டத்திலே கோஷிக்கிறோம் தனியாக நாம் பல நாமங்களையும் மந்திரங்களையும் சொல்லி ஸ்ரேயஸ் பெற்றாலும் வையகம் துயிர் தீர வேண்டுமானால் நாம் கோஷ்டியாக இந்த இரு நாமங்களையே கோஷம் செய்ய வேண்டும் ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம் जय जय शंकर हर हर शंकर